வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேலுக்கும் சரி single number double digit three digit lottery எதுவும் போடுற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலிமா ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப்க்கான லிங்க் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் புரியும், நம்பிக்கையும் வரும். அந்த ஆப்க்கான ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணி பாருங்கன்பா. நம்ம சேனல் மூலிமா நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நான் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சிங்கிள் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா. ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. வித்ட்ரா ஆகுது நண்பா. பன்னெண்டு மணிலேருந்து ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே பண்ணிங்க அப்படின்னா ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ஆயிடுது. நிறைய வந்து ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க, நல்லா தான் இருக்குது. வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கன்பா. அப்படி இல்லை உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணால் போதும் அப்படின்னா அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் மட்டும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க நண்பா. பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ரிசல்ட், ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நாலு ஒம்பது அஞ்சு. இந்த நாலு ஒம்பது அஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பி போர்டில் கொடுத்துருக்கோம். ஏ போர்டில் வந்திருந்தால் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பர் வந்து நம்மளுக்கு நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், அதை கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நாலு ஒம்பது அஞ்சு நம்மளுக்கு வந்து நாலு அஞ்சு வந்து ஸ்டே செட்டில் கொடுக்கல. செட்டில் கொடுத்துருந்தோம் அப்படின்னோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். நம்ம ஏன் அப்படி கொடுக்கல அப்படின்னா மூணு ஏழு நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு ஏ போர்டு கேசிங் வந்து தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி கிடச்சிட்டு இருந்த கேசிங் தான் அது. இப்போ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நேற்று இன்றைக்கி மட்டும்தான் நம்மளுக்கு ஃபெயில் ஆகிருக்கு. அந்த ஏ போர்டு கேசிங் ஆல் போர்டில் மிஸ் ஆகிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மூணு ஏழுலேருந்து நம்மளுக்கு ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்து நம்ம வந்து கொடுத்துருந்தோம். இந்த மூணு ஏழும் பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் எதிர்பார்த்து நம்ம கொடுத்துருந்தோம். அஞ்சாம் நம்பர் கூட வந்துடும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தேன். அது பார்த்திங்கன்னா மூணு ஏழு ரெண்டு நம்பருமே வரல, ரெண்டுமே ஃபெயில் ஆயிடுச்சு. ஆல் போர்டு ஃபெயில் ஆனதுனால நம்மளுக்கு இதில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. நம்ம பார்த்திங்கன்னா நாலு ஒம்பது அஞ்சுக்கு பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு இங்கே கனெக்ட் ஆகுது, நாலு அஞ்சு இங்கேயும் கனெக்ட் ஆகுது. ரெண்டு பாக்ஸில் பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு கனெக்ட் ஆகுது. ஏசி இதுலேயும் ஏசி அதுலேயும் ஏசி வந்து சூப்பராக கனெக்ட் ஆகுது. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கு. இதில் பார்க்க கரெக்டாக பாருங்கள், அந்த ஏழு மூணுன்னு தான் நம்மளுக்கு வந்து மிஸ் ஆனது. ஏழு மூணு இந்த ரெண்டு நம்பரும் ஆல் போலில் கிடச்ச ரெண்டு நம்பரும் தான் மிஸ் ஆயிடுச்சுன்பா. இது ரெண்டுலேயும் ஒரு நம்பராச்சும் ஒம்பது நம்பராக கிடச்சிருந்தா அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். full box winning கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு.
அடுத்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு பாருங்கள், ஆறு மணிக்கு பாருங்கள் நாலு அஞ்சு மூணு. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா, சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் கொடுத்துருக்கோம். அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கொடுத்துருக்கோம், போர்டு மாதிரி வந்திருக்கு. நாலு அஞ்சு மூணு, நாலு அஞ்சு வந்து அஞ்சு நாலுன்னு கொடுத்துருக்கோம். அஞ்சு மூணு வந்து நம்மளுக்கு இதில் பிசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு நாலு மூணு நாலு மூணு அப்படின்றது நம்ம வந்து கொடுக்கல, மிஸ் பண்ணிட்டோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏழாம் நம்பர் உள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்து ஏழு மூணுன்ற செட்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு செட்டில் மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு full box வின்னிங் எடுத்திருக்கணும்பா. நம்ம வந்து ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு full box வின்னிங் எடுத்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு மூணு அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா full box வின்னிங், சூப்பராக பார்த்தீங்கன்னா full box வின்னிங் எடுத்திருக்கோம். நம்ம வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து நம்மளுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சொதப்பிட்டு தான் இருந்தது, கெஸ்ஸிங்கெல்லாம் சொதப்பிட்டு தான் இருக்குது. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நினைக்கிறேன். ஆமாம், அதுக்கு முன்னாடியெல்லாம் கூட நல்லா பாஸ் ஆகிட்டு இருந்தது. இந்த பத்தாந்தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இடையில ஒரு நாள் ஃபுல்லாக ஃபெயில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஆல் போர்டு பாஸ் ஆணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆல் போர்டு பாஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று நம்மளுக்கு ஃபுல்லாக ஃபெயிலாக இருந்தது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆல் போர்டும் பாஸ் ஆகிருக்கு ஆறு மணிக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு full box வின்னிங் கொடுத்துருக்கோம், சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சு மூணு அஞ்சு மூணு இங்கே கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் நாலு மூணு இங்கே செட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு நாலு அஞ்சு நம்ம சேர்த்து கொடுக்கல. full box winning கிடச்சிருக்கும்பா, ரொம்பவே சூப்பராக பார்த்திங்கன்னா full box வின்னிங் கிடச்சிருக்கு. நாலு மூணு பார்த்திங்கன்னா ஏசி, இதில் அஞ்சு மூணு பார்த்திங்கன்னா பிசி, சூப்பராக வின்னிங் கிடச்சிருக்கு. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்குன்பா. நம்ம வந்து புதுசாகவே ட்ரிக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அதை வச்சு தான் கெஸிங் கொடுத்துட்டே இருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு கெஸிங் தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருந்தது. ஆறு மணிக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்ம வந்து போர்டு வைஸாக மாறி வந்தாலும் சி போர்டு கெஸிங் மட்டும் நம்மளுக்கு நல்ல ஒரு கரெக்டாக வந்துட்டுருக்குது. நேற்று பார்த்திங்கன்னா ஒரு சி போர்டு பாஸ் ஆகிருந்தது அஞ்சாம் நம்பர். நம்ம அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கும் சி போர்டு வந்து பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாளைக்கு பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம் நண்பா. ஆறு மணிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு தெரில. நாளைக்கு நாளை தொடர்ந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு பார்த்திங்கன்னா நாலு ஒம்பது எட்டு. இந்த நாலு ஒம்பது எட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுத்தமாக எந்த ஒரு நம்பரும் வரலன்பா. நம்ம வந்து ஏழு அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் ரிட்டர்ன் வரும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம வந்து எதிர்பார்த்தோம். மூணாம் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம். அது பார்த்திங்கன்னா மூணு பவரில் தான் வந்திருக்கு. மூணாம் நம்பரும் வரல, நாலு ஒம்பது எட்டு எந்த நம்பரும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கெஸிங்கில் கிடைக்கல. எல்லாமே எட்டு மணிக்கு வந்து ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. நம்மளுக்கு ஆறு மணிக்கு மட்டும்தான் நல்ல ஒரு full box வின்னிங் கிடச்சிருக்கு. சூப்பராக ஆல் போர்டும் பாஸ் ஆகிருக்கு. போர்டு வைஸாக ஒரு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. செட்லேயும் பார்த்திங்கன்னா அஞ்சு மூணு ஒரு பிசி வந்து வின்னிங் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸில் ஒரு ரெண்டு செட்டில் பார்த்தி ரெண்டு பாக்ஸில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் சி போர்டு பாஸ் ஆகிருக்கு. டபுள்ஸில் நம்ம ஒரு வரும்னு சொல்லி எதிர்பார்த்து நம்ம வந்து கொடுத்துருந்தோம். அது பார்த்திங்கன்னா வரல. இன்றைக்கி டபுள்ஸ்லேயே அடிக்கலை அவங்க. நம்ம வந்து சொல்லியிருந்தோம், நேற்று நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம் ஒரு ட்ரிக்கு, சிம்பிளான ட்ரிக்கு. அதாவது பதினாலாம் தேதியில் வந்து லாஸ்ட் ரிசல்ட் வந்து ஏழு அஞ்சு அஞ்சு, அதாவது சி போர்டை மட்டும் கணக்கில் வச்சுக்க சொல்லியிருந்தேன். இந்த சி போர்ட்லேருந்து அஞ்சு இல்லைனா ஜீரோ அந்த மாதிரி கவலை பவரில் கணக்கில் வச்சுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வந்துடுச்சு. அதே மாதிரி சி போர்டில் இருக்க நம்பர் பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் பார்த்திங்கன்னா திரும்பவும் அஞ்சாம் நம்பர் வந்திருக்குது. அதே மாதிரி சி போர்டில் இருக்க மூணாம் நம்பர் மூணு இல்லைனா பவரில் எட்டாம் நம்பர் அப்படின்னு கணக்கில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர் இங்கே வந்துருச்சு நண்பா. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதே ட்ரிக்கு நம்ம சிம்பிளான ஒரு ட்ரிக்கு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. அதை ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கலாம். சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு எட்டு இல்லைனா மூணு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான என்னோட ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஒரு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ரெண்டு நாலு நாலு ரெண்டுன்னு வரலாம், ரெண்டு ஆறு ஆறு ரெண்டுன்னு வரலாம், ஏழு நாலு நாலு ஏழுன்னு வரலாம், ஏழு ஆறு ஆறு ஏழுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு ஜீரோ, ரெண்டு நாலு ஒம்பது, ரெண்டு ஆறு ஜீரோ, ரெண்டு ஆறு ஒம்பது, ஏழு நாலு ஜீரோ, ஏழு ஆறு ஒம்பது. எனக்கு இந்த ரெண்டு செ பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஜீரோ, ரெண்டு ஆறு ஒம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு, ரெண்டு ஏழுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு ஏழு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம ட்ரிக்கில் நம்ம சொல்லியிருந்தோம்ல, அதாவது சி போர்ட் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் ரிட்டன் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி மூணு எட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கெஸ்ஸிங்கில் கிடைக்கல. இது நம்ம ஒரு மணியை வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அந்த கெஸ்ஸிங் நம்ம எழுதிடுவோம், அதில் தான் நம்ம கொடுக்குறது. இதில் பார்த்தீங்கன்னா மூணு எட்டு நம்மளுக்கு கெஸ்ஸிங்கில் எதுவுமே கிடைக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் கூட ரெண்டு ஏழு கூட உங்களுக்கு மூணு எட்டு ஏதாச்சும் ஒன்று வைக்கிற மாதிரி இருந்தால் வச்சு சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு ஏழு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. நம்ம பார்த்திங்கன்னா எப்போதும் கொடுக்குற நம்பர்ஸ் இல்லாமல் இது வேறு நம்பர், வேறு ட்ரிக், இது வேறு ட்ரிக்லேருந்து நம்ம கொடுத்துருக்கோம். நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன், பார்க்கலான்பா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாளைக்கு டபுள்ஸில், அதாவது மூணு ஷோலையும் ஏதாச்சும் ஒரு ஷோவில் இந்த மாதிரி டபுள்ஸில் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். ரெண்டு ரெண்டு ஏழு ஏழு மூணு மூணு எட்டு எட்டு இந்த நாலு செட்லேருந்து ஏதாச்சும் ஒரு செட்டு நம்மளுக்கு டபுள்ஸில் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ரெண்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு. அடுத்து பாருங்கள், ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஒம்பது மூணு ஒம்பது ரெண்டு ஒம்பது ஆறு ஒம்பது எட்டு மூணு ஆறு மூணு எட்டு ரெண்டு ஆறு ரெண்டு எட்டு நாலு ஆறு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ஆறு மூணு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒம்பது மூணு ஆறு ஒம்பது மூணு எட்டு நாலு மூணு ஆறு நாலு ரெண்டு எட்டு ஒம்பது ரெண்டு ஆறு, ஒம்பது ரெண்டு எட்டு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு ஆறு, நாலு ரெண்டு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு, மூணு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு ஆறு ரெண்டு நம்பரும் வரலாம், இல்லைனா ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் மூணு ஆறு. சேமஸ் நம்மளுக்கு இன்றைக்கி பாஸ் ஆன அந்த full box வின்னிங் கிடைச்ச அந்த கெஸிங்லேருந்து தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். நாளைக்கும் வின்னிங் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பார்க்கலான்பா. நம்மளுக்கு மூணு ஆறு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சி போர்டு ட்ரிக் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பாஸ் ஆகிட்டுருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஆறு எட்டுலேருந்து உங்களுக்கு சி போர்டில் வைக்கிறேன்னா ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறதுனாலும் ஆறு எட்டுலேருந்து ஒரு நம்பர் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. இல்லைனா ரெண்டு நம்பரும் ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஆறு எட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள் எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு எட்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஜீரோ. அடுத்து பாருங்கள் ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் நாலு ஒன்று ஒன்று நாலுன்னு வரலாம், அஞ்சு நாலு நாலு அஞ்சுன்னு வரலாம், ரெண்டு நாலு நாலு ரெண்டுன்னு வரலாம், எட்டு ஒன்று ஒன்று எட்டுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு நாலு ஒன்று, அஞ்சு நாலு ஜீரோ, அஞ்சு எட்டு ஒன்று, அஞ்சு எட்டு ஜீரோ, ரெண்டு நாலு ஒன்று, ரெண்டு எட்டு ஜீரோ. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ஒன்று, ரெண்டு எட்டு ஒன்று. அடுத்து பாருங்கள் ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று அஞ்சு, ஒன்று அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று அஞ்சு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. ஒன்று அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு மூணு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ஏன்னா இது பவரில் வந்து நான் மூணாம் நம்பர் கொடுக்கல. இன்றைக்கி வந்து நான் மூணாம் நம்பர் நம்பி தான் இருந்தேன். மூணாம் நம்பர் பார்த்திங்கன்னா அதில் பெண்டிங்கில் தான் இருக்குது. எட்டு மணிக்கு ஏதோ ஒரு நாள் மட்டும் ஏதோ ஒரு நம்பரில் ரிலீஸ் ஆகிருக்கு. அதனால் மூணாம் நம்பர் பார்த்திங்கன்னா திரும்பவும் கெஸிங்கில் கிடச்சிருந்தது. மூணு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்ற மாதிரி கிடச்சிருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா நான் எட்டாம் நம்பரை வந்து எடுத்து நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு மூணு கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். மூணு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. எனக்கு இந்த ஒன்று அஞ்சுலேருந்து ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இல்லைனா அஞ்சாம் நம்பரும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ஒன்று அஞ்சுலேருந்து ரெண்டில் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏன்னா நிறையா ட்ரிக்ஸ் எல்லாம் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அதுலேருந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று அஞ்சு ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாளாக தொடர்ந்து நம்ம எடுத்ததுக்கப்புறம் பாஸ் ஆகிருக்கு. அந்த நம்பர்ஸை தான் நம்ம வந்து ஆல் போல் கொடுத்துருக்கோம். தொடர்ந்து நாளைக்கும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பார்க்கலான்பா. தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி கிடைச்சால் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.